Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கத்திரிக்காய், வயலட் கத்திரிக்காய் செடி. இதில் வந்து எக்கச்சக்க காய்கள் பிடிச்சிருக்கு. பாருங்கள், எவ்வளோ கொத்து கொத்தாக பூத்துருக்கு, அதாவது காய்கள் பிடிச்சிருக்குன்னு. ஒரு கொத்தில் 5-6 காயும் பிடிச்சிருக்கு. எல்லா கிளையிலையுமே கொத்து கொத்தாக காய்கள் அழகாக பிடிச்சிருக்கு. இதுக்கு காரணம் வந்து நம்ம இயற்கை உரங்கள் யூஸ் பண்ணுறது தான். அதாவது இயற்கை உரங்கள்னால் வீட்டில் வேஸ்ட் ஆகிற காய்கறி கழிவு ப்ளஸ் நீர் உரங்கள், அதாவது புளிச்ச பால், தயிர், மாவு, புளிச்ச மாவு எல்லாமே நம்ம தண்ணியில் கலந்து உரங்களாக கொடுக்கலாம். இதில் பாருங்கள் எவ்வளவு காய்கள் போட்டிருக்குன்ட்டு. வயலட்டும் ஒயிட்டும் கலந்த கத்திரிக்காய் நல்லாயிருக்கு. இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா சதப்பத்தாக இருக்கும். எவ்வளவு காய்கள் காய்ச்சிருக்கு பாருங்கள். ஒரு சதுரமான தொட்டியில் தான் இது வச்சுருக்கேன். பாருங்கள், இது வந்து நான் செடியாகவே தான் வாங்கினேன். வாங்கும்போதே பூக்கள் 2 காயோடு தான் வாங்கினேன். இப்போ வந்து நல்லா செடி நல்லா பெருசாக இருக்குது, ஓரளவுக்கு ஹைட்டாகி நிறைய கிளைகள் வச்சு காய்களும் நிறைய வச்சுருக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு காய்கள் வந்து இருக்குன்ட்டு. அதான் இதுலேயே ஒரு 20 காய் கிட்ட இருக்கும்னு நினைக்கேன். ஒவ்வொரு கொத்துலேயுமே 5 காய் 4 காயின்னு இருக்குது. பார்ப்போம் இதை வந்து எவ்வளவு ஈல்டு கொடுக்குதுன்ட்டு. இது வாடாமல்லி செடி, அது பக்கத்துலேயே இருக்குது. இது வந்து வெளியில் போகும்போது எடுத்துகிட்டு வந்த செடி. இது வந்து நல்லா அடர்த்தியாக நல்லா வளர்ந்துருச்சு, நல்லா புஷ்ஷியாக இருக்குது. ஆனால் இன்னும் பூக்கள் பூக்க ஆரம்பிக்கலை. ஆனால் செடி நல்லா உயரமாக நல்லா அடர்த்தியாகிடுச்சு. நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது இந்த வாடாமல்லி செடியில், நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது. சீக்கிரமே மொட்டுகள் வைக்க ஆரம்பிச்சிரும்னு நினைக்கிறேன். இதுக்குமே நம்ம எப்பவும் கொடுக்குற உரங்களே கொடுத்தா போதும். நீர் உரங்கள் ப்ளஸ் மண்புழு உரம், காய்கறி கழிவு, இல்லாட்டி இந்த இலை தழை உரம், அதாவது பழுத்த இலையை வந்து உரமாக போடுறது எல்லாமே நம்ம இந்த செடிகளுக்கு உரமாக கொடுக்கலாம். செலவு பண்ணாமல் வீட்டில் இருக்கிறத வச்சே செடிகளுக்கு உரமாக கொடுக்கலாம். இது கருவேப்பிலை செடி, மாடியில் மேலே உள்ளது. சைடு சுவரில் வச்சுருந்தேன். அது கொஞ்சம் வேலை அடுத்த வீட்டில் வேலை நடக்கிறதுனால கல்லுகள் விழுந்துடக்கூடாதுன்ட்டு அது கொஞ்சம் மேலே ஏற்றி வச்சுருக்கேன் மாடியில். இது வந்து கைப்பிடி சுவரில் இருந்தது. இது கீழேருந்தே நிறைய கிளைகள் இருக்குது இதில். இது வெட்டி விட்டேன், அதாவது கொஞ்சம் வளர்ச்சி கம்மியாக இருந்தது வெட்டி விட்டேன். கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு வந்திருக்கு. கீழேயும் ஒரு கருவேப்பிலை செடி இருக்குது, அதுவும் ஒரே கிளையில் தான் வந்துகிட்ருக்கு. அது கொஞ்சம் பெருசான பிறகு அதை வெட்டி விடணும். இதில் ஏற்கனவே கீழே இருந்து நிறைய கிளைகள் முதல்ல வாங்கும்போது இருந்துச்சு. சின்ன செடியாக தான் வச்சது, இப்போ பெருசாகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank.